நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் guru peyarchi எப்ப நிகழுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில தேதியில ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து பத்தொன்பதுக்கு கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அனைத்து திருக்கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. குரு பெயர்ச்சியில் நட்சத்திர பலன்களை பார்க்க இருக்கிறோம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். உங்க ராசியிலேயே குரு பகவான் வந்து அமர்கிறார். ரிஷப ராசியில குரு பகவான் அமர்வது அவ்வளவு ஒரு சிறப்பை தரல. ரோகிணி நட்சத்திரத்துக்கு தாய்க்கு உடல் பாதிப்பு, தாயோடைய உடல் நலத்துல வந்து கேடு வரும். அதே மாதிரி வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழல் கூட வந்துடும். அதே மாதிரி தண்ணியில கண்டம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு, பாத்ரூம்ல வழுக்கி விடுவதற்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல பத்தாம் இடத்துல சனி பகவான் பயணம் பண்றதால கண்டிப்பா மிகப்பெரிய லாபத்தையும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுதலையும் கொடுப்பார். இப்போ வந்து எப்படின்னா, ஒரு வீடு நீங்க கட்டிட்டு இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு மேஸ்திரியாகவோ இல்லை வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய விரைய செலவு வைக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஒரு கார்பெண்டரோ யாரோ விரைய செலவு வைக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அப்போ அந்த விரைய செலவெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்காக மன உளைச்சல் அடைஞ்சு அப்புறம் அதை சரி செய்வீங்க. சரி செஞ்சு அதன் மூலியமாக ஒரு நல்ல நிலைக்கு போவீங்க. பொருளாதார நெருக்கடியை குறைப்பீங்க. நேரடியாக ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை யோகத்தை முழுமையாக வழங்க மாட்டார். சில சஞ்சலங்களையும் அலைச்சல்களையும் பொருளாதார விரயத்தையும் தான் ஏற்படுத்துவார். மருத்துவ செலவுகளை கொடுப்பார். ஆனா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அளப்பிட முடியாத யோகத்தை தருவார். பொருளாதாரத்துல நீ எண்ணில முடி எண்ணிலடங்காத வந்து செல்வத்தை தருவார். வக்ர காலம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பா இருக்கு. இந்த வக்ர காலத்துல பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை, நீண்ட நாட்களாக வராத பணம் வருவது, உறவுகள் உங்களை பாராட்டுவது எல்லாமே நடக்கும். அதனால அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. நார்மலான காலத்துல அவ்வளவு ஒரு யோகத்தை தரமாட்டார் இந்த guru peyarchi பெயர்ந்த உடனே. இந்த guru பெயர்ச்சியோட முழு பலனை நீங்க அடையறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நேரா ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உளுந்தூர்பேட்டை அருகில் உள்ள திருநாவலூர் சுந்தரர் பிறந்த ஊரு, அங்க போனீங்கன்னா ரோகிணி நட்சத்திர பெருமாள்னே ஒரு பெருமாள் இருப்பார், வரதராஜ பெருமாள். அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கோயிலுக்குள்ளாரே போனீங்கன்னா ரிஷப குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப குருவாக நின்ற குருவாக ஒரு தட்சிணாமூர்த்தி இருப்பாரு. அந்த தட்சிணாமூர்த்திக்கு வெண்பட்டு மஞ்சள் பட்டு கொண்டக்கடலை மாலை எல்லாம் சாத்தி அவரை வணங்கிடுங்க. அப்புறம் அங்க உள்ள இருக்கிற பக்த ஜனேஸ்வரரை வணங்கிட்டு பார்க்கவீஸ்வரர்னு தனியா ஒரு லிங்கம் இருக்கும், அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அவர் தான் சுக்கிரலிங்கம், அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி முழு லாபத்தை தரும். நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நேரடி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லாபத்தை தருவார். வக்கர காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லாபத்தை தருவார் உங்களுக்கு.